பட்டினியால் அழுகிறார்கள். அந்த பிள்ளைகள் பசியாலும் பட்டினியாலும் செத்து போகக்கூடும். அப்பொழுது சொன்னான் Maharana Pratap Singh, till such time breads of dry grass available, காட்டு புல்லிலே செய்த ரொட்டு துண்டுகள் கிடைக்கிற வரை நான் போராடுவேன். அதுவும் கிடைக்காவிட்டால் till such time water in streams available, ஓடைகளிலே ஓடுகிற தண்ணீர் எங்கள் தாகத்தை போக்குவதற்கு கிடைக்கிற நீரோடை தண்ணீர் கிடைக்கிற வரையிலே போராடுவேன். தண்ணீரும் கிடைக்காவிட்டால், ரொட்டியும் இல்லை தண்ணீரும் இல்லை என்றால், till such time I breathe the air of my motherland, என் தாயகத்திலே உலவுகிற இந்த காற்றை சுவாசிக்கிற சக்தி இருக்கிற வரை I will raise my sword for the liberation of my motherland. என் தாயக விடுதலைக்காக நான் கடைசி வரை வாளை உயர்த்துவேன். இந்த உணர்வு தான் நம்மிடமும், இதே உணர்வு தான் நம்மிடமும். ஊழலின் பிடியில், சுயநலத்தின் மடியில் பாழாகி கிடக்கிற தமிழகத்தை மீட்க உறுதி எடுப்போம். லஞ்சமில்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம், வன்முறை இல்லாத தமிழகம், மதுவின் கொடுமை இல்லாத தமிழகம், பச்சிளம் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கிற தமிழகம், பெண்கள் பத்திரமாக நடமாட முடிந்த தமிழகம், பெரியாரின் சுயமரியாதை காக்கும் தமிழகம், அண்ணாவின் கனவுகளை நனவாக்கும் தமிழகம், வள்ளுவர் நெறி காக்கும் தமிழகம், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வடலூர் வள்ளலாரின் மனிதநேயம் காக்கும் தமிழகம். அதுவே நம்முடைய இலக்கு. அந்த இலக்கை அடைவதற்கு அரசியல் அதிகாரம் தேவை. அரசியல் அதிகாரத்தையும் கைப்பற்றுவோம். பயணி. நான் பேசியது பெரிதல்ல, இந்த கொட்டுகிற மழையில் கேட்டீர்களே அதுதான் பெரிது. ஒன்று புரிகிறதா? பிரளயமே வந்தாலும் வைகோவின் பயணத்தை தடுக்க முடியாது. நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம், நான் நன்றி சொல்ல வேண்டிய நேரம், கொஞ்சம் கேளுங்கள். கவலையோடு இருந்தேன் நான். இந்த தோல்வியினால் நான் வேதனைப்பட்டேன். எனக்கல்ல, என் சகாக்கள் தோற்ற போது உங்களை நினைத்து நான் வேதனைப்பட்டேன். அந்த வேளையில் இந்த மாநாட்டை எங்கே நடத்துவது என்ற கவலை சூழ்ந்த நேரத்தில் இதோ மாநாட்டின் தலைவராக அமர்ந்திருக்கின்றாரே, அவர் வந்தார். யார்? வடதிசை மருங்கின் மன்னர் தான் முடித்தலை கடவுள் எழுதவோர் கல்கொண்டு அல்லது வரிது மீளுமென் வாய்வாளாகில் செறிகளில் புனைந்த செருவங்கோலத்து பகை அரசு நடுக்காது பயங்கள் வைப்பின் குடி பழிதூற்றும் கோலே நாகுக என்று வஞ்சினங்கூறி அழிம்பில் வேளையும் வில்லவன் கோதை அழைத்துக் கொண்டு கங்கை கரையில் குயிலாலுவத்தில் கனக விசையர் முடித்தலை நெறித்து பத்தினி தெய்வம் கொங்கச் செல்வி.